வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி மழைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். சளி இருமலுக்கு இது ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து ஒரு ட்ரை ரோஸ்ட் பவுட்ரு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை காய வச்சுட்டு நான் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சீரகம் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே ஒரு கையளவு தான் போட்டிருக்கேன். நல்லா சீரகத்தை லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு கரிஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. பரட்டிட்டு இதுக்கு மெயினான தேவையே வந்து மிளகு தான். அதனால் மிளகு வந்து அடுத்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுப்பு ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா அது கரிஞ்சிரும். சீரகம் சோம்பையும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுக்கு வந்து மிளகாய் பொடி கம்மியாக தான் இருக்கணும், மிளகு தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த சளி இருமெல்லாம் நமக்கு கம்மியாகும். இந்த நண்டுக்கு நண்டோட வந்து அந்த ஒரு ஸ்மெல்லுமே அப்போ தான் வராது. அதனால் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகா பொடியை விட மிளகு வந்து உடம்புக்கு நல்லது. அதை லைட்டாக வெடிக்க விட்டு அப்படியே பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுந்து எதுக்குன்னா அந்த மிளகோட அந்த காரம் வந்து நம்ம தொண்டையில் வந்து ரொம்ப எரியாது உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா. அதனால் உளுந்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து வறுபட தான் கொஞ்சம் லேட்டாகும். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா அப்புறம் கொல கொலன்னு வர மாதிரி ஆயிரும். அதனால் அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏற்கனவே நம்ம போட்டிருக்க பொடியிலே எல்லாம் சேர்த்துருப்போம். அதனால் இதையுமே சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே ரோஸ்ட் பண்ணிடலாம். ஒரு இனுக்கு நான் கிட்டக்க போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இப்போ இல்லை பிடிக்கல வேண்டான்னா விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளி இருமல்லாம் உடம்புலேருந்து நல்லா வெளியே போயிடும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுமே அந்த மாதிரி பழகிக்கிடுவாங்க. நான் வந்து இப்போ கடல் நண்டு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன நண்டு உங்கள் ஏரியாவில் கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. நான் 1 கிலோ நண்டுக்கு இந்த கிரேவி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிற அளவு எல்லாமே 1 கிலோ நண்டுக்கு. இப்போ அந்த கருவேப்பிலை அப்படி கலர் மாதிரி வந்துடும். நல்லா அது அந்த பச்சை இது போனோன்னே அந்த ட்ரையாக சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த டைமில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. நம்ம மாற்றி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நான் சேர்க்க போகிறேன். நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நல்லெண்ணெய் வந்து இதுக்கு ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் கிட்ட சின்ன வெங்காயம் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் செஞ்சால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இது ஆனால் அந்த கிரேவியை வந்து பரட்டி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் 2 பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன்.
உங்களுக்கு புளிப்பு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. எனக்கு புளிப்பு போதும், ஏன்னா இதில் புளியெல்லாம் நம்ம ஊற்ற மாட்டோம். இது புளி மட்டும்தான். இது வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிரும். இதில் வந்து நான் இப்போ மிளகாப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் கிட்டக்க போட்டிருக்கேன். ஏற்கனவே மிளகும் சேர்க்குறோம், இஞ்சி பூண்டும் சேர்ப்போம். அதனால் இந்த காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள். இதில் வந்து சீரகம், சோம்பு எல்லாமே கலந்து அரைச்சது தான். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வதக்கி விட்டுறலாம். இதில் பட்டை, கிராம்பு அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்கலை. அப்படியே நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் தான் இருக்கும். இதை நல்லா நீங்கள் வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆற வைக்கணும். இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். அது பெரிய ஸ்பூனுங்கிறனால அப்படி இருக்குது. நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு திருப்பவும் நம்ம இதை கொதிக்க விட போகிறோம். அதனால் நான் இது ஒட்டும்னு பயம் வேண்டாம் உங்களுக்கு. சட்டியில் ஒட்டினாலும் அந்த இதை நம்ம கழுவி எடுத்துடலாம். நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இன்னும் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதே இதில் திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் வதக்கி விட்றதுக்கு. ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக இப்போ சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் வந்து நம்ம வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வேறு அதெல்லாமே நம்ம அந்த கேப்பில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஆறி இருக்கும். அந்த பவுடரையும் தனியாக நம்ம கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். எதுவுமே நைஸாக இதில் அரைக்கக்கூடாது. அதனால் கொர கொரனே அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் உளுத்தம்பருப்பு நல்லா ரெண்டும் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே எப்போயுமே உளுத்தம்பருப்பும் கடுகும் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதுவும் வெடிக்கும், இதுவும் வெடிக்கும். அப்புறம் எது இது பொரியாது சரியாக. உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். எப்போயுமே நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பெரிய வெங்காயம் கூட சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் ரொம்பவும் சேர்க்க முடியாது, அதில் ஒரு இனிப்பும் இருக்கும். காரம் எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு இனிப்பு சுவையும் அதில் இருக்கும். அதனால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் அது ஒரு 5 போல் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச கிரேவியை இதில் சேர்த்துக்கணும். இதில் தக்காளிலாம் நம்ம சேர்க்கக்கூடாது. ஏற்கனவே தக்காளி சேர்த்து நம்ம வதக்கிட்டோம். அந்த புளிப்பு டேஸ்ட்டே போதும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் மாறிடுச்சு. கலர் மாறினோடனே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கிரேவியே இதில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா நண்டுலேயும் தண்ணி விடும். அதனால் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. நண்டு வந்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு உப்பு போட்டு கழுவி தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அதில் ஸ்மெல்லு வராது. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு இது போதும், ஏன்னா நண்டுல இன்னும் தண்ணி விடும் இல்லையா, அதனால் இந்த அளவுக்கே போதும். இது நல்லா கொதித்து வரணும். ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் கொதித்து வந்தோடனே நம்ம அடித்து வச்சுருக்க அந்த பவுட்ரை சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அந்த பவுட்ரை வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இதுலேயுமே நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நண்டை போட்டுட்டு நம்ம பவுட்ரை போட்டோம்னா எல்லா இதுலேயும் ஒன்று போல் கலக்காது. அதனால் முதலே நீங்கள் இதெல்லாம் கலந்துட்டு ரொம்ப வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம உடனே நண்டு போட்டுடலாம். இது தண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் நண்டு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா நண்டுலேயும் ஒன்று போல் படும். இது ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. நானுமே முதல்ல நண்டு செய்ய தெரியாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அப்படி அப்படி பழகிக்கிட்டோம். ஆனால் நீங்கள் ரொம்ப சளி இருக்குது, நெஞ்சு சளி இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்லா சேஞ்சஸ் தெரியும். இப்போ நண்டு இந்த கலரில் இருக்கா, அது வெந்து வரும்போது ஒரு ஆரஞ்சு கலரில் வரும். நண்டு போட்டு ரொம்ப நேரம் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டில் இருக்க தண்ணி விட்டு கொஞ்சம் கிரேவி தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் முதலே தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க நண்டுக்கு. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம சிம்மிலேயே வச்சிடலாம். ரொம்ப ஹையில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஹையில் வச்சோன்னா கீழே பிடிக்க ஆரம்பிச்சிடும் தண்ணி இல்லாதனால. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா போதும், நல்லா சுண்டி நல்ல ஒரு கிரேவி வந்துடும். அந்த பெப்பருக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்கும். அந்த கிரேவிலே சாப்பாடை போட்டு நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி கொஞ்ச நேரம் அப்பப்போ மூடி விட்டு அப்படியே விட்டுறாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியாக விட்டுருக்கு இல்லையா, இப்போ தண்ணி வற்றுற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்தோம்னா நல்லா வந்துடும். உங்களுக்கு எந்த இதில் வேணும், இப்படி கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணும். இல்லை தண்ணியாகவே வேணும் அப்படின்னா இப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நண்டு வந்து ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு. இதுதான் நண்டு வெந்துருச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதுக்கு வந்து ரசம் அந்த மாதிரி வச்சு இதை சைடிஷாகவும் வச்சுக்கலாம். இல்லை இதையே கூட மெயின் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாம். இதுக்கு சைடிஷாக ஒரு முட்டை அப்படியா போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.